வாராந்த ஹதீஸ் விளக்க வகுப்பில் புலூகுல் மராம் என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவதும் இறுதியுமான துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வத்துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் பதினெட்டாவது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். عن ابن مسعود رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن أولى الناس بي يوم القيامة أكثرهم علي صلاة. أخرجه الترمذي وصححه ابن حبان. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் எனக்கு மிக உரித்துடையவர் என் மீது அதிகம் ஸலவாத் கூறியவரே. மறுமை நாளில் எனக்கு மிக உரித்துடையவர் என் மீது அதிகம் ஸலவாத் கூறியவரே. இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய ஜாமிஉ திர்மிதியில் ரிவாயத் செய்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை இமாம் இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹீஹ் என கூறியிருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்தவரைக்கும் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் இப்னி காஃபில் இப்னி ஹபீப் அபு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதலியுல் மக்கியுல் முஹாஜிரியுல் பத்ரி அவருடைய பெயர். இவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களில் ஒருவர். அதே போன்று சஹாபாக்களில் சட்டக்கலை அறிஞராகவும் தஃப்சீர்கலை அறிஞராகவும் காணப்பட்டார்கள். பத்ர் போர்க்களத்தில் இவர்கள் பங்கெடுத்தார்கள். அதே போன்று இரண்டு ஹிஜ்ரத்துக்களையும் மேற்கொண்டவர்களில் இவரும் ஒருவர். இவருக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. அதிகமான ஹதீஸ்களை ரிவாயத்து செய்திருக்கின்றார். இமாம் நவவியுடைய எண்ணிக்கையின்படி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு ஹதீஸ்களை எட்நூற்றி நாற்பத்தி எட்டு ஹதீஸ்களை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இவர்கள் விவேகமுள்ள அறிஞர்களில் ஒருவராகவும் காணப்பட்டார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பிள்ளை பிறப்பதற்கு முன்னால், நான் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன்னால் அபு அப்துர் ரஹ்மான் என்று புனை பெயர் சூட்டியதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று அதிகமான சூறாக்களை நபி அவர்களிடமிருந்து நேரடியாக எடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் நபி அவர்களிடமிருந்து சபீன சூரா, நூற்றி பதினான்கு சூறாக்களில் எழுபது சூறாக்களை நேரடியாக நபி அவர்களுடைய வாயிலிருந்து நான் எடுத்தேன். நபி அவர்கள் சொல்ல நான் நேரடியாக நபிகளாரிடமிருந்து எழுபது சூறாக்களை எடுத்தேன். மா நாஸஅனி ஃபீஹா பஷர், அந்த சூறாக்களில் எவரும் என்னோடு முரண்படவில்லை. யாரும் முரண்பட முடியாது. ஏனென்றால் நேரடியாக நபிகளாரிடமிருந்து எழுபது சூறாக்களை எடுத்த சஹாபி. எனவே அல் குர்ஆனை பற்றி மிக கூடுதலான அறிவுள்ள ஒரு சஹாபியாக இவர்கள் காணப்பட்டார்கள். அதே போன்று இவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் இவருக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் இருபத்தி மூன்றாவது ஆளாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது நபி அவர்கள் தாருல் அர்கம் அங்கு நுழைவதற்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் இவரும் ஒருவர். இவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மரணித்தார்கள். தன்னுடைய தா தாயோடு இணைக்கப்பட்டும் ஹதீஸ்களில் இவர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அதாவது இப்னு உம்மி அப்த், உம்மு அப்துடைய மகன் என்றும் அவர் ஹதீஸ்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அவர்கள் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடரில் முஹம்மத் பின் ஹாலித் பின் அஸ்மா என்ற ஒரு அறிவிப்பாளரும் அவருடைய ஆசிரியராகிய மூசா பின் யாக்கூப் அஸ்ஸம்இ என்ற ஒரு அறிவிப்பாளரும் இடம்பெறுகின்றார்கள். இவர்கள் இருவரும் ஹதீஸ் கலை அறிஞர்களால் விமர்சிக்கப்பட்டவர்கள். அதாவது முஹம்மது இப்னு ஹாலித் பின் அஸ்மா என்பவரும் மூசா இப்னு யாக்கூப் அஸ்ஸம்இ என்பவரும் ஹதீஸ் கலை அறிஞர்களால் விமர்சிக்கப்பட்டவர்கள். எனவேதான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்துவிட்டு ஹசனுன் கரீப் என்று சொல்கின்றார்கள். அதாவது ஹசனானது என்றால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, கரீப் என்று சொன்னால் இமாம் திர்மிதியுடைய பரிபாசையில் கரீப் என்பது தஈஃப் என்ற ஹதீஸை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இமாம் திர்மிதியுடைய பரிபாசையில் கரீப் என்றால் அது தஈஃப், பலவீனமானது என்ற அர்த்தத்தை தரக்கூடிய சொல்லாகும். அதே போன்று இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அதாவது நதாயிஜுல் அஃப்கார் என்ற கிதாபிலே இந்த ஹதீஸை ஹசனான ஹதீஸ் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை ஹசனான ஹதீஸ் என்று, அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸ் என்று கூறியிருக்கின்றார்கள். எங்களுடைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர் முஹம்மது நாசுருத்தீன் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹு திர்மிதி வ தஈஃபுஹு என்ற கிரந்தத்திலே லைஃப் என்று கூறியிருக்கின்றார்கள். அதே நேரம் அவர்கள் அஸ்ஸில்சிலத்துல் அஹா சில்சிலத்துல் அஹாதீஸ் சஹீஹா அதிலும் ஜாமிஉ சஹீஹ், அதாவது சஹீஹுல் ஜாமிஇலும் அதே போன்று சஹீஹு தர்கீப் தர்ஹீப் என்ற கிதாபிலும் ஹசன் லிகைரிஹி என்று இந்த ஹதீஸ்க்குரிய சட்டத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது ஹதீஸ்கலை அறிஞர்களுக்கு மத்தியிலே இந்த ஹதீஸை லைஃப் ஆக்குவதா ஹசன் ஆக்குவதா என்பதில் ஒரு பலமான கருத்து வித்தியாசம் இருக்கின்றது. அப்ப இமாம் நாசருத்தீன் அல் அல்பன் ரஹ்முல்லா அவர்களே ஒரு இடத்தில் லைஃப் என்று சொல்லியிருக்கின்றார். வேறு சில இடங்களில் சில்சிலத்துல் ஹதீஸ் சஹீஹா, அதே போன்று அல் ஜாமிஉ சஹீஹ், சஹீஹு தர்கீப் தர்ஹீப் போன்ற கிதாபுகளில் இதை ஹசன் லிகைரிஹி என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஹசன் லிகைரிஹி என்று சொன்னால் ஹதீஸ் கலையின் பரிபாஷையில் அத்தஈஃபு இதா தஅத்தத துருக்குஹு வலம் யகுன் சபபு தஅஃபிஹி ஃபிஸ்கர் ராவி அவ் கதிபஹு, அதாவது அடிப்படையிலே லைஃபான ஹதீஸ், ஆனால் அதற்கு பல அறிவிப்பாளர் வரிசைகள் வந்திருக்கும், பல அறிவிப்பாளர் தொடர்கள் அந்த ஹதீஸுக்கு வந்திருக்கும். அந்த ஹதீஸ் பலவீனமானதற்குரிய காரணம் அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் பாவம் செய்யக்கூடியவரோ அல்லது பொய் சொல்லக்கூடியவரோ என்பதல்ல, அதுவல்ல காரணம். சாதாரண காரணங்களாக இருக்கும். உதாரணத்திற்கு சூ உல் ஹிஃபுத், மன்ன சக்தி போதாத அறிவிப்பாளராக இருப்பார், அல்லது அல் ஜஹாலா, யாரென்று அறியப்படாத அறிவிப்பாளராக இருப்பார். எனவே இப்படியான சின்ன சின்ன காரணங்களால் லைஃபான ஹதீஸ், ஆனால் அதிகமான இஸ்னாதுகள் அதற்கு வந்திருக்கும். அதற்குத்தான் ஹசன் லிகைரி என்று சொல்லப்படும். இந்த ஹசன் லிகைரி என்று வரக்கூடிய ஹதீஸை ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே அந்த வகையிலே அதிகமான ஹதீஸ் கலை அறிஞர்கள் இதை ஹசன் லிகைரிஹி என்ற அந்த தரத்தில் வைத்திருக்கின்ற காரணத்தினால் அது ஓரளவு ஏற்புடைய ஒரு சட்டமாக இருக்கின்றது. ஆனாலும் லைஃப் என்று சொல்லியிருக்கக்கூடியவர்கள் ஹதீஸ் கலை அறிஞர்களில் இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். என்றாலும் இந்த ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய உள்ளடக்கம் நபிகளார் மீது சலவாத்து சொல்லுவதன் சிறப்பு பற்றி சஹீஹான ஏராளமான ஹதீஸ்கள் வந்திருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸின் ஆரம்ப வாசகம் இன்ன அவுலன்னாசி பி யௌமல் கியாமா, மறுமை நாளில் எனக்கு மிகவும் உரித்துடையவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸை இரண்டு விதமாக ஹதீஸ் கலை அறிஞர்கள் புரிந்திருக்கின்றார்கள். அதாவது இந்த சொல்லுக்கான அர்த்தம் என்ன, அவுலன்னாஸ் என்றால் யார் என்பதை இரண்டு விதமாக தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒன்று, மறுமை நாளில் நபியவர்களுக்கு மிக நெருக்கமாக உட்காரக்கூடியவர், என் மீது அதிகம் சலவாத்து சொல்லக்கூடியவர் தான் மறுமை நாளில் எனக்கு மிக நெருக்கமாக உட்காரக்கூடியவர். இது முதலாவது அர்த்தம். இரண்டாவது அர்த்தம், அதாவது என்னுடைய சிஃபாரிசுக்கு, ஷஃபாஅத்திற்கு அதிகம் உரித்தானவர், என்னுடைய பரிந்துரைக்கு மறுமை நாளில் அதிகம் உரித்தானவர் என்ற அர்த்தத்தையும் இந்த வாசகத்திற்கு ஹதீஸ்கலை அறிஞர்கள் கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அக்ஸர்ஹும் அலைய சலாத்தன், என் மீது அதிகம் சலவாத்து கூறியவர், மறுமை நாளில் எனக்கு மிக நெருக்கமாக உட்காரக்கூடியவர் அல்லது என்னுடைய சிஃபாரிசுக்கு மிக தகுதியாக இருப்பவர் என் மீது அதிகம் சலவாத்து கூறியவர். அப்ப ரசூலுல்லாஹ் மீது நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகம் சலவாத்து கூறுவது என்றால் நாம் சொல்லக்கூடிய திக்ருகளில் கூடுதலாக சலவாத்து இருக்க வேண்டும். நாம் சொல்லக்கூடிய திக்ருகளில், நாளாந்தம் நாம் சொல்லக்கூடிய திக்ருகளில், நாம் ஓதக்கூடிய ஔராதுகளில் அதிகம் சலவாத்து இருக்க வேண்டும். எனவே அதனூடாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் மீது நாம் அதிகம் சலவாத்து கூறியவர்களாக மாற முடியும். அதே போன்று நாம் அல்லாஹ்வின் தூதர் மீது சலவாத்து கூறுவது அவர் மீது நாம் அன்பு வைத்திருக்கின்றோம் என்பதற்கான அடையாளம். நம்ம ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொன்னால் இப்போ நம்ம ரசூலுல்லாஹ் நேசிக்கிறோம், ரசூலுல்லாஹ் மீது நாம் அன்பு வைத்திருக்கின்றோம் என்பதற்கான ஒரு வெளிப்பாடாக, அடையாளமாக அது இருக்கும். அதனால் தான் இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை தனது சஹீஹ் இப்னு ஹிப்பானிலே சொல்லிவிட்டு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது இந்த ஹதீஸில் மறுமை நாளில் நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக உள்ளவர்கள் ஹதீஸ் துறையை சார்ந்தவர்களே, அஸ்ஹாபுல் ஹதீஸ், ஹதீஸ் துறையை சார்ந்தவர்கள் தான் மறுமை நாளில் நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக உட்காரக்கூடியவர்கள் என்பதை இந்த ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் உலகத்தில், அதாவது நபிகளாருடைய சமூகத்தில் ஹதீஸ் துறையை சார்ந்தவர்களை விட வேறு யாரும் நபி அவர்கள் மீது சலவாத்தை அதிகம் சொல்ல முடியாது. ஏன்னா ஹதீஸ் துறையில் உள்ளவர்கள் தான் ஹதீஸ் எழுதும் பொழுது ரசூலுல்லாஹ் பேர் வரும் பொழுது என்ன செய்வாங்க, சலவாத்து சொல்லுவாங்க. எனவே ஹதீஸ் துறையை சார்ந்தவர்களை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வின் தூதர் மீது அதிகம் சலவாத்து சொல்ல முடியாது என்பதை இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா உயர்த்தி இருக்கின்றான், அவருக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கின்றான். இப்ப ஷஹாதத்தை, ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ ஷஹாதத்து அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தின் அடிப்படை, இஸ்லாத்தின் அடிநாதம், இஸ்லாத்தின் மூல மந்திரம், அந்த அல்லாஹ்வுடைய ஷஹாதத்தோடு சேர்த்து நபிகளாருடைய ஷஹாதத்தையும் இஸ்லாத்தின் அடிப்படையாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அப்ப தண்ட பெயரோட சேர்த்து ரசூலுல்லாஹ் பெயரையும் அல்லாஹ் தாலா சேர்த்து வைத்திருக்கின்றான். அந்த அளவுக்கு நபி அவர்களை அல்லாஹ் தாலா உயர்த்தி இருக்கின்றான். அதே போன்று நபி அவர்களுடைய பெயர் குறிப்பிடப்படும் பொழுது சலவாத்து சொல்ல வேண்டும் என்று கூறி சமூகத்திலே, உலகத்தில் நபி அவர்களை அல்லாஹ் தாலா உயர்த்தி வைத்திருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று அல்லாஹ் தாலாவே நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்லுகின்றான்.
மலக்குமார்கள் அல்லாஹ்வுக்கு பாவமே செய்யாதவர்கள் நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்லுகிறார்கள். அதே போன்று எங்களுக்கும் சலவாத்து சொல்லுவதை ஒரு இபாதத்தாக அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்தி இருக்கின்றான். பாருங்கள், அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ் தஆலாவும் அவனுடைய வானவர்களும் நபி அவர்கள் மீது சலவாத்து கூறுகின்றார்கள். ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் நபி அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டுவதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று இமாம் இப்னு ஹிப்பானை போன்று இன்னொரு அறிஞர் சொல்லுகின்றார்கள், ஹதீஸ் துறையை சார்ந்தவர்களே சொல்லாலும் செயலாலும் நபி அவர்கள் மீது சலவாத்து கூறக்கூடியவர்கள். அப்ப சொல்லாலும் செயலாலும் ஹதீஸ் துறையை சார்ந்தவர்கள், ஹதீஸ் துறையில் ஈடுபடக்கூடியவர்கள், ஹதீஸ்களை எழுதக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள், அந்த துறையிலே ஆய்வு செய்யக்கூடியவர்கள், இவர்கள் தான் சொல்லாலும் செயலாலும் நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்லக்கூடியவர்கள் என்று மற்றொரு அறிஞர் கூறியிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். நபி அவர்கள் மீது சலவாத்து கூறுவது எல்லா நாட்களிலும் சுன்னாவாகும். நம்ம எந்த நாள்லையும் என்ன செய்யலாம், நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்ல முடியும். யார் நபி அவர்கள் மீது ஒரு முறை சலவாத்து கூறுகின்றாரோ அதன் மூலம் அல்லாஹ் அவர் மீது பத்து முறை சலவாத்து கூறி அவரை விட்டு பத்து பாவங்களை அழித்து அவருக்கு பத்து அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்துகின்றான். அப்ப நம்ம ரசூலுல்லாஹின் மீது ஒரு முறை சலவாத்து சொன்னால் அல்லாஹ் எங்கள் மீது பத்து முறை சலவாத்து சொல்லி எங்கட பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சு எங்களுடைய பத்து அந்தஸ்துக்களை அல்லாஹ் தஆலா உயர்த்துகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். இது ஒரு சலவாத்துக்குரிய சிறப்பு. நம்ம ஒரு முறை சலவாத்து சொன்னால் இத்தனை சிறப்புகளையும் நன்மைகளையும் நாம் அடைந்து கொள்ள முடியும். அப்ப ரெண்டு முறை சொன்னால் இதுல டபுள். இப்படி எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மேற்சொன் சொல்லப்பட்ட அந்த விதத்தில் எமக்குரிய நன்மைகள் அந்தஸ்துக்கள் உயர்ந்து கொண்டே செல்லும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நபி அவர்கள் மீது மனிதன், ஒரு மனிதன், ஒரு அடியான், அல்லாஹ்வுடைய ஒரு அடியான் சலவாத்து கூறுவது என்பது அவருக்கான துஆவாகும். ஆனால் அல்லாஹ் தாலா சலவாத்து சொல்வது என்பது மலக்குமார்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தாலா புகழ்வதாகும். இப்ப நம்ம ரசூலுல்லாஹி மீது ஒரு முறை சலவாத்து சொன்னால் அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு மத்தியில எங்களை பத்து முறை புகழ்கிறான். சுபஹானல்லாஹ், இது மிகப்பெரியதொரு சிறப்பு, அல்லாஹ்வுடைய புகழ்ச்சி. அல்லாஹ் மலக்குமார்களுக்கு மத்தியில் எங்களை புகழ்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அப்போ ஒரு முறை சலவாத்து சொன்னால் அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு மத்தியில பத்து முறை எங்களை புகழ்வதை தான் இந்த ஹதீஸ் குறிக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புகழ்வது மாத்திரமல்ல, நாங்கள் நபி அவர்களுக்கு நெருக்கமாக உட்காரக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொள்வோம். அதே போன்று நபிகளாருடைய ஷஃபாஅத்தை, நபிகளாருடைய பரிந்துரையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் நாங்கள் மாற முடியும். அதே போன்று நபி அவர்கள் மீது நாங்கள் சலவாத்து சொல்லுவதற்குரிய சிறந்த நாள் எதுவென்று பார்த்தால் வெள்ளிக்கிழமை. அப்ப எல்லா நாளிலும் சலவாத்து கூறுவது சுன்னா, ஆனால் சிறந்த நாள் எது? வெள்ளிக்கிழமை. ஹதீஸ்ல எப்படி வருதென்றால், இன்னமின் அஃலலி ஐயாமிக்கும் யௌமுல் ஜும்ஆ ஃபீஹி குலிக ஆதம் வஃபீஹி குபித வஃபீஹி அன்-நஃப்ஹா வஃபீஹி அஸ்-சஅகா ஃபஅக்ஃபிரு அலைய அஸ்-ஸலாத்த ஃபைன்ன ஸலாத்தக்கும் அலைய மஅரூதத்துன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய சிறந்த நாட்களில் ஒன்றுதான் வெள்ளிக்கிழமையாகும். அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில் தான் அவர் கைப்பற்றப்பட்டார்கள், மரணித்தார்கள். அந்த நாளில் தான் சூரூதப்படும், அந்த நாளில் தான் மறுமை நாள் ஏற்படும். எனவே என் மீது நீங்கள் அதிகம் சலவாத்து கூறுங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய சலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், காலு யா ரசூலல்லாஹ் கைஃப துஅரது அலைக ஸலாத்துனா வகத் அரிம்த ஐ பலித. அல்லாஹ்வுடைய தூதரே, எப்படி எங்களுடைய ஸலவாத் உங்களுக்கு எடுத்து காட்டப்படும்? நீங்கள் மண்ணோடு மண்ணாய் உக்கி போயிருப்பீர்கள், இத்து போயிருப்பீர்களே, அப்ப எப்படி எங்கட ஸலவாத் உங்களுக்கு எடுத்து காட்டப்படும் என்று சொன்ன நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அர்தி அன் தஅகுல அஜ்சாதல் அம்பியா. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பூமிக்கு நபிமார்களுடைய உடல்களை சாப்பிடுவதை ஹராமாக்கியுள்ளான். இந்த பூமி வந்து நபிமார்களுடைய உடல்களை சாப்பிட முடியாது, அல்லாஹ் தஆலா அதை ஹராமாக்கி இருக்கின்றான். எனவே அவர்கள் உக்கி போக மாட்டார்கள், அவர்கள் அப்படியே மக்கி போக மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். எனவே பல சிறப்புகளை வெள்ளிக்கிழமைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு, எனவே நீங்கள் என் மீது அதிகம் சலவாத்து சொல்லுங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய சலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படும் என்று சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று நாம் எங்கிருந்து நபி அவர்களுக்கு சலவாத்து சொன்னாலும் அது நபி அவர்களுக்கு போய் சேரும். நம்ம எந்த இடத்திலிருந்து சொன்னாலும் சரி, எந்த நாட்டில் இருந்து சொன்னாலும் சரி, அது நபி அவர்களுக்கு போய் சேரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறினார்கள், அதாவது அலைய ஃபைன்ன ஸலாத்தகும் தபுலுகுனி ஹைசு குந்தும், நீங்கள் என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நீங்கள் எங்கிருந்த போதும் உங்களுடைய ஸலவாத் எனக்கு வந்து சேரும் என்று சொன்னார்கள். நீங்க எங்கிருந்தாலும் நீங்க சொல்லக்கூடிய ஸலவாத் எனக்கு வந்து சேரும் என்ற ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். என் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று எங்களுக்கு வழிகாட்டினார்கள். அதே போன்று நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் செய்யாஹீன யுபல்லிகூனி அன் உம்மதி அஸ்ஸலாம்.
நிச்சயமாக அல்லாஹ் தாலாவுக்கு பூமியிலே சுற்றி திரியக்கூடிய சில மலக்குமார்கள் இருக்கின்றார்கள். பூமியிலே சுற்றி திர திரியக்கூடிய சில மலக்குமார்கள் அல்லாஹ்வுக்கு இருக்கின்றார்கள். அவர்கள் என்னுடைய சமூகத்தாரிடம் இருந்து சலாத்தை எனக்கு எத்தி வைக்கின்றார்கள், எனக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அதிகம் சலவாத்து சொல்ல வேண்டும், ரசூலுல்லாஹி மீது சலவாத்து சொல்ல வேண்டும். எல்லா நாட்களிலும் சலவாத்து சொல்லுவது சுன்னாவாகும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்தில் சலவாத்து சொல்லுவதை இஸ்லாம் எங்களுக்கு ஆர்வமூட்டி இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்லாதவன் தான் கஞ்சன், உலோஃபி. கஞ்சன் யாரென்றால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் பஹீலு அல்லதி மன் துகிர்து இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய. கஞ்சன் யாரென்றால் நான் யாருக்கிட்ட ஞாபகப்படுத்தப்பட்டு என் மீது சலவாத்து சொல்லவில்லையோ அவன்தான் கஞ்சன், அவன்தான் கஞ்சன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே நம்ம சலவாத்து சொல்லுவதற்கு கஞ்சத்தனம் கொள்ளக்கூடாது. ஆனால் சலவாத்தை நம்ம இஸ்லாம் வழிகாட்டி இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் தான் சொல்லணும். எல்லா இடத்துலையும் போய் சலவாத்தை சொல்லக்கூடாது. எல்லா சந்தர்ப்பங்களிலும், குறிப்பாக இபாதத்துக்கள்ல இஸ்லாம் வழிகாட்டாத இடத்தில் சலவாத்தை கொண்டு வந்து நுழைக்கக்கூடாது. பிண்டைக்கு உதாரணத்துக்கு எங்களோட சமூகத்தில் அதானுக்கு முன்னால சலவாத்து சொல்றாங்க. நம்ம அதானுக்கு முன்னால சலவாத்து சொல்லக்கூடாது என்று சொன்னால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பாருங்க, ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொல்லாத கூட்டம் தான் இவங்க, இவங்க ரசூலுல்லாஹ் மீது அன்பு வைக்காத கூட்டம் என்று பிழையாக எங்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கும் இருக்கிறாங்க. நம்ம சொல்றோம் என்னென்றால், உங்களை விட ரசூலுல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்கள் நாங்கள். ரசூலுல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தை சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள் நாங்கள். நீங்க சலவாத்தை மட்டும்தான் சொல்றீங்க, சொல்லால மட்டும்தான் நீங்க வாதிடுறீங்க ரசூலுல்லாஹ் நேசிக்கிறோம். நாங்க செயலாலும் ரசூலுல்லாஹ் நேசிக்கிறோம், ரசூலுல்லாஹ் பின்பற்றுகிறோம், அச்சொட்டாக அணுவணுவாக ரசூலுல்லாஹ் நாங்கள் பின்பற்றுகிறோம். எனவே உங்களை விட அதிகமாக ரசூலுல்லாவே சொல்லாலும் செயலாலும் நேசிக்கக்கூடியவர்கள் நாங்கள், நீங்கள் அல்ல. நம்ம என்ன சொல்ல வாரோம் என்றால், அதானுக்கு முன்னாலே எல்லாம் இஸ்லாம் சலவாத்தை சொன்னது, அதானுக்கு பின்னால, அதான் சொல்லப்பட்டதுக்கு பின்னால தான் நம்ம சலவாத்தை சொல்லிட்டு அதானுக்குரிய துவாவை ஓதணும் இஸ்லாமியர்களுக்கு வழிகாட்டி இருக்குது. நீங்க முன்னால் அதை கொண்டு வந்து வச்சிக்கிறது பிழை, இது பிதாத், மார்க்கத்தில் வழிகாட்டப்படாத ஒரு விஷயம். எனவே இதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுறோமே ஒழிய நம்ம ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொல்லாத ஆட்களும் அல்ல, ரசூலுல்லாஹ் நேசிக்காத ஆட்களும் அல்ல. நீங்க பிழையாக எங்களை என்ன செய்யக்கூடாது, விமர்சிக்க கூடாது. அதே போல அத்தஹியாத்தில் நம்ம அத்தஹியாத்தை ஓதிட்டு தஷஹுதை ஓதிட்டு கடைசியில் என்ன செய்யணும், சலவாத்து ஓதணும். அஸ்ஸலாத்துல் இப்ராஹிமியான்னு ஒரு சலவாத்து இருக்குது, நீண்ட சலவாத், அந்த சலவாத்தை நம்ம ஓதணும். அதே போல ரசூலுல்லாஹ் ஞாபகப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நம்ம ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொல்லணும் கட்டாயம். இப்போ நம்ம ஹதீஸ் வகுப்புல கூட ரசூலுல்லாஹ் பேரை சொல்லும் பொழுது நீங்கள் அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலைஹின்னு சொல்லி குறைஞ்சபட்சம் சொல்லிக்கொள்ளணும், சலவாத்து சொல்லணும்.
அதே போல் மஜ்லிஸுகளில் நாங்கள் ஏற்கனவே ஒரு ஹதீஸில் பார்த்தோம், ஒரு மஜ்லிஸில் நாங்கள் பிரியறதுக்கு முன்னால் சலவாத்து சொல்லணும். அப்போ சலவாத்து சொல்லாத மஜ்லிஸை வந்து இஸ்லாம் வந்து ஒரு பரக்கத்து இல்லாத மஜ்லிஸாக எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்குது. இப்போ மஜ்லிஸுகளில் நாங்கள் உட்கார்ந்து பிரி பிரிவதற்கு முன்னால் கட்டாயம் சலவாத்து சொல்லணும். எனவே இப்படியான இடங்கள், எந்த இடங்களில் எங்களுக்கு சலவாத்து சொல்லுவதற்கு இஸ்லாம் வழிகாட்டி இருக்குதோ அந்த இடங்களில் தான் சலவாத்தை சொல்லணுமே ஒழிய இஸ்லாம் வழிகாட்டாத இடத்துல கொண்டு போய் நம்ம என்ன செய்யக்கூடாது, சலவாத்தை சொல்லக்கூடாது. எல்லா நேரத்திலும் சலவாத்து சொல்லலாம், எல்லா நாட்களிலும் சொல்லலாம். ஆனால் இபாதத்துக்களில் கொண்டு வந்து நுழைக்கிறாங்க. இன்றைக்கு இபாதத்துக்கள்ல கொண்டு வந்து சலவாத்தை நுழைக்கிறாங்க. எப்படி? அதானுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ அதான் எப்படி சொல்லணும்னு அழகா இஸ்லாம் வழிகாட்டி இருக்குது. அப்படி வழிகாட்டி இருக்கின்ற பொழுது நம்ம அதுள்ள கொண்டு நுழைக்கக்கூடாது, நம்ம இல்லாத ஒன்றை கொண்டு வந்து நுழைக்கக்கூடாது. அப்போ இபாதத்துக்களில் நாம் சலவாத்து சொல்லுவதாக இருந்தால் இஸ்லாம் வழிகாட்டி இருக்கக்கூடிய விதத்தில் நம்ம சலவாத்து சொல்லணும். அதே போல் நம்ம துவா கேட்கிறதுக்கு முன்னாலே அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு நபிகளார் மீது சலவாத்து சொல்லிவிட்டு துவா கேட்பது, அந்த துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு அது காரணியாக இருக்கும் என்றெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்குது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் மீது நாங்கள் அதிகம் சலவாத்து சொல்லணும். சலவாத்து சொல்லுவதன் ஊடாக அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு மத்தியில் எங்களை புகழ்ந்துரைக்கின்றான், எங்கள் மீது புகழ் பாடுகின்றான். நபி அவர்களுக்கு நெருக்கமாக மறுமையில் உட்காரக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். மறுமை நாளில் நபிகளாருடைய சிபாரிசை, பரிந்துரையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். எனவே அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் மீது சலவாத்து சொல்லக்கூடியவர்களாக எங்களை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா நாம் படிக்கக்கூடிய இந்த ஹதீஸ்களை எமது வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.